ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோயில் திறந்தாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷம் கழிச்சு அதே அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயிலுக்காக பல தலைமுறைகளா மக்களும் போராடி இருக்கிறாங்க. பதினாறாம் நூற்றாண்டிலிருந்தே அயோத்தியில ராமர் கோயில் வரணும்னு நிறைய மக்கள் கனவுகளோடையும் ஆசைகளோடையும் இருந்தாங்க. அது இப்பதான் நிறைவேறவும் செஞ்சிருக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாம் வருஷம் பாபரோட ஆட்சியில அயோத்தியில இருந்த ராமர் கோயிலை இடிச்சாங்க. அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் பாபரோட ஆட்சி அமைஞ்சு ரெண்டு வருஷம் கழிச்சு பாபரோட உத்தரவுல அவரோட கமாண்டர் மீர் பாகி அயோத்தியில இருந்த ராமர் கோயிலை இடிச்சுட்டு மசூதியை கட்டினார். அதுக்கு பாபரோட பேரை சேர்த்து பாபர் மசூதி அப்படிங்கிற பேரும் வச்சாங்க. அயோத்தியில இருந்த அந்த ராமர் கோயிலை மட்டும் இடிக்கல, அங்க இருந்து ஆயிரக்கணக்கான கோயில்களையும் இடிச்சு தரைமட்டமாக்குனாங்க. இந்த ராமர் கோயிலை ராமரோட மகன்களான லவ குசல ஒருத்தரான குச தான் இந்த கோயிலை கட்டினதாகவும் சொல்லப்படுது. இங்க மூவாயிரத்துக்கு அதிகமான கோயில்களும் இருந்திருக்கு. அஞ்சாம் நூற்றாண்டுல ராமர் கோயில் கொஞ்சம் சிதிலமடைஞ்சு போயிருந்திருக்கு. அப்போ உஜ்ஜயினி அரசரான விக்ரமாதித்தன் அயோத்திக்கு வந்து இந்த கோயில் சிதிலமடைஞ்சதை பார்த்து சரி பண்ணவும் செஞ்சார். ராமர் கோயில் இடிச்சதுக்கு அப்புறம் முகலாய சாம்ராஜ்யம் ரொம்பவே வலிமையா இருந்துச்சு. நூத்தி தொண்ணூறு வருஷம் கழிச்சு, அதாவது ஆயிரத்தி இருநூத்தி பதினேழாம் வருஷம் ஜெய்ப்பூரை சேர்ந்த ராஜா ஜெயின் சிங் ஹிந்து மக்களுக்காக அயோத்தியில பாபர் மசூதிக்கு பக்கத்திலே ராமர் சிலையை வச்சார். ராஜா ஜெய்சிங் அப்ப இருந்த முஸ்லிம் அரசர்கள்கிட்ட நல்ல உறவு இருந்ததுனாலதான் பாபர் மசூதிக்கு பக்கத்திலேயே ராமர் சிலையை வைக்கவும் முடிஞ்சது. ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணாம் வருஷம் ஃபைசாபாத்தை சேர்ந்த பிரிட்டிஷ் ஆபீசர் மசூதி இருந்த இடத்துல ஏற்கனவே ஹிந்து கோயில் இருந்ததா ரிப்போர்ட் கொடுத்தாரு. அதனால ஹிந்து அமைப்பை சேர்ந்தவங்க ராமர் கோயிலை இடிச்சுட்டு தான் பாபர் மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டவும் செஞ்சாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டாம் வருஷம் பிரிட்டிஷ் சர்வேயர் பாபர் மசூதியோட பில்லர் ராமர் கோயிலை சேர்ந்ததுன்னு ரிப்போர்ட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஹிந்து முஸ்லீம் பிரிவினைவாதம் ஆரம்பிக்கவும் செஞ்சது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சாம் வருஷம் பிரிட்டிஷோட ஆட்சி இந்தியாவில நடந்துச்சு. அப்போ ஹிந்து அமைப்பை சேர்ந்தவங்க அயோத்தியில ராமர் கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. அதை கோர்ட் நிராகரிச்சு இங்க நிரந்தரமா கோயில் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு தீர்ப்பும் கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வருஷம் அயோத்தியில ஒரு கலகம் ஏற்பட்டுச்சு. அப்ப பாபர் மசூதியோட சில பாகங்கள் உடைஞ்சுது. அதை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சீரமைக்கவும் செஞ்சாங்க. babar masjid கட்டி நானூறு வருஷம் கழிச்சு சண்டை நடந்துட்டு தான் இருந்துச்சு. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகு இந்தியன் கவர்மெண்ட் ராமர் பிறந்த இடமான அயோத்தியில ராமர் கோயில் கட்டுன்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்போதைய காங்கிரஸ் கட்சி இதை பெருசா எடுத்துக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வருஷம் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி பாபர் மசூதியில ராமர் சிலை இருக்கிறதா நியூஸ் பரவ ஆரம்பிச்சது. அதனால பக்தர்கள்லாம் பாபர் மசூதிக்கு கூட ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த சிலையை நைட்டோட நைட்டா யாரோ வந்து இந்த ராமர் சிலையை வச்சுட்டு தான் முஸ்லீம் சைட்ல இருந்து குற்றம் சாட்டினாங்க. ஆயிரக்கணக்கான ஹிந்து முஸ்லீம் மக்கள் மசூதிக்கு வந்தாங்க. அதனால அந்த இடம் ரொம்பவே பதட்டமாச்சு. இப்படி ஒரு பதட்டமான விஷயம் அப்போதைய பிரதமரான ஜவஹர்லால் நேருக்கு பார்வைக்கு வந்துச்சு. நேரு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டரான கே கே நாயருக்கு சிலையை எடுக்க ஒரு ஆர்டரும் போட்டார். ஆனா கே கே நாயர் அந்த ராமரோட சிலையை அந்த மசூதியிலிருந்து எடுத்தா ஒரு பெரிய கலவரமே வந்துரும்னு நேரு கிட்ட சொன்னார். ஆனா நேரு அதை கேட்காம திரும்பவும் கே கே நாயருக்கு ஒரு லெட்டர் அனுப்பி சிலையை எடுக்க சொன்னார். இந்த விஷயம் ரொம்பவே சென்சிட்டிவ்ங்கிறதுனால கே கே நாயர் ரிசைன் பண்ணவும் செஞ்சார். அவர் ரிசைன் பண்றதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்டுக்கு ஒரு அட்வைஸும் பண்ணார். அந்த சிலையை சுத்தி ஒரு கேட் போடவும் சொன்னார்.
ஃபைசாபாத் கோர்ட் மெயின் டோரை லாக் பண்ண உத்தரவு போட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்து அமைப்பும் முஸ்லிம் அமைப்பும் தங்களுக்கு இடத்தை விட்டு கொடுக்க கோரி ரெண்டு பேரும் மாறி மாறி கேஸ் போட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருஷம் பிஜேபி ராமர் கோயிலுக்காக ஒரு பேரணி நடந்துச்சு. இதை சப்போர்ட் பண்றதுக்காக விஸ்வ இந்து பரிஷத்தும் ராஷ்டிரிய சுயம் சேவாக் சங்கமும் கலந்துக்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் ராமர் கோயிலுக்காக பீகார்ல இருக்கிற சீதாமணிங்கிற இடத்துல இருந்து ரத யாத்திரை நடந்தாங்க. இதுல ஆயிரக்கணக்கான மக்களும் கலந்துக்கிட்டாங்க. இந்த யாத்திரையோட முடிவுல அயோத்தியை அடைஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் வருஷம் முஸ்லீம் பெண்ணான சாபேனு அவரோட ஹஸ்பண்டை டைவர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தனக்கு இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருந்தாங்க. இதுல கோர்ட் சாபேனாவுக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்துச்சு. இதனால முஸ்லீம் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சது. அதனால ராஜீவ் காந்தி புதுசா ஒரு சட்டம் கொண்டு வந்து அந்த தீர்ப்பை மாத்தி அமைச்சார். அதனால ஹிந்து மக்கள் ராஜீவ் காந்தி முஸ்லீம் அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்றதாகவும் நினைச்சாங்க. முப்பத்தி ஏழு வருஷமா மூடி இருந்த பாபர் மசூதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷம் ராஜீவ் காந்தி திறக்க உத்தரவு போட்டாரு. ஹிந்து மக்கள் பாபர் மசூதிக்குள்ள இருக்கிற ராமரை வழிபடலாங்கிறனால முஸ்லீம் மதத்தை சேர்ந்த மக்களோட கோபம் அதிகமாச்சு. எலெக்ஷன் நெருங்கிட்டு இருந்தனாலதான் ராஜீவ் காந்தி இந்த மாதிரி முடிவுகள் எல்லாம் எடுத்தார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷம் பாபர் மசூதி கமிட்டி உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருஷம் அத்வானி தலைமையில பத்தாயிரம் கரசேவர்கள் சோம்நாத்ல இருந்து அயோத்திக்கு ரத யாத்திரை நடந்தாங்க. இந்த ரத யாத்திரையில அத்வானி பீகார்ல அரெஸ்ட் ஆனார். அத்வானி அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா ஆயிரக்கணக்கான கரசேவர்கள் அயோத்தியை வந்தடைஞ்சாங்க. அந்த கரசேவர்கள் சர்ச்சைக்குரிய இடத்துல கொடி ஏத்துனாங்க. அதனால அப்போதைய முதலமைச்சராக இருந்த முலாயம் சிங் யாதவ் கன்சூட்டிங் நடத்த உத்தரவு போட்டாரு. இதுல சில பேர் இறந்து போனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருஷம் நரசிம்மராவ் பிரதமர் ஆனார். உத்தரப்பிரதேசல கல்யாண் சிங் முதலமைச்சரா ஆனார். டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருஷம் ரெண்டு லட்சம் கரசேவர்கள் பாபர் மசூதிக்கு வந்து சேர்ந்தாங்க. கல்யாண் சிங் போலீஸ் கிட்ட துப்பாக்கி சூடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவும் போட்டிருந்தார். கரசேவர்கள் பாபர் மசூதியை இடிச்சாங்க. நிலைமையை கட்டுக்குள்ள கொண்டு வர பிரசிடனோட ஆட்சி கொண்டு வரப்பட்டது. கல்யாண் சிங் முதலுடைய பதவியை ராஜினாமா பண்ணார். பாபர் மசூதியை இடிச்ச நியூஸ் இந்தியா முழுக்க பரவி பெரிய கலவரமே உருவாச்சு. மும்பையில கலவரம் நடந்து கிட்டத்தட்ட ஆயிரம் மக்கள் இறந்து போனாங்க. இந்த கேஸ் கோர்ட்ல சில வருஷம் நடந்துச்சு. பிஜேபி ஆட்சிக்கு வந்துச்சு. இந்த அமைப்பை சேர்ந்தவங்க ராமர் கோயில் கிட்ட திரும்பவும் முனைப்பு காட்ட ஆரம்பிச்சாங்க. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தப்போ பாபர் மசூதி இருந்த இடத்துல ஏற்கனவே ஹிந்து கோயில் இருந்துன்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தவும் செஞ்சாங்க. இந்த ஆராய்ச்சியின் அடிப்படையில கோர்ட் ரெண்டு பேருக்கு இடத்த சரிசமமா பிரிச்சு கொடுத்துச்சு. ஆனா ரெண்டு அமைப்பும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் செஞ்சது. அதனால ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மூவ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் சுப்ரீம் கோர்ட் இந்த இடம் ராமஜென்ம பூமிக்கு தான் சொந்தமானதுன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ட்ரஸ்ட் உருவாகி கோயில் கட்டவும் ஆரம்பிச்சாங்க. ஐநூறு வருஷம் கழிச்சு திரும்பவும் அயோத்தியால இப்ப ராமர் கோயில் கட்டியிருக்கிறாங்க.